நடுவு நிலைமை, நடுநிலைமை திருக்குறள் என்ன சொல்வதுன்னு பார்ப்போம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். இதில் என்ன சொல்கிறார் புரியுதுங்களா உங்களுக்கு? தமிழர்கள் பாருங்க, பகை நட்பு நொதுமல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, யாருக்கும் தெரியாது. ஒருத்தன் பகைவனாக இருக்கணும், இல்லை நட்பாக இருக்கணும். நான் சொல்றது புரியுங்களா? இப்போ அமெரிக்கா ஜனாதிபதி வந்து எனக்கு வந்து பகையா? நான் சொல்ல புரியுங்களா? ட்ரம்ப் வந்திருக்காரு, எனக்கும் அவருக்கு என்ன உறவு, எனக்கும் அவருக்கும் பகையா? ஆனால் கிடையாது. அவரை பார்த்தா அப்போ வர்றார் ரோட்லன்னா பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல தெரியும். அதே போல் யாரோ ஒருத்தர் வர்றார் சம்மந்தமாக கிட்ட வந்து நிற்கிறார். அவரை பார்த்தவொன்னே உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே, பார்த்தது மாதிரி இருக்கே, ஏதோ ஒரு பிறவி உணர்வு இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ அம்மா ஜெயலலிதா வந்து டக்குன்னு ரோட்டில் வர்றாங்கன்னா அவன் எதிர்கட்சியாக இருந்தாலும் இந்த ஆரவாரம் கூட்டம் எல்லாம் கத்தணும், அம்மா வாழ்க அம்மா வாழ்கன்னு. அப்போ இவனும் வாழ்க அம்மா தன்னை அறியாமல். இதற்கு பெயர் நொதுமல். அதாவது எந்த வித முன் பழக்கமும் இல்லாமல் திடீர்னு ஒருத்தரை பார்த்தா அவருக்கு வணக்கம் சொல்லணும் போல, புரியுங்களா? ஒரு மரியாதை கொடுக்கணும் போல இருக்கும். இதற்கு தமிழில் நொதுமல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஒன்று பகையாக இருக்கணும், அல்லது நட்பாக இருக்கணும், அல்லது நொதுமலாக இருக்கணும். புரியுங்களா? இப்போ ஒரு பஞ்சாயத்து நடக்குது, இதுதான் நடுநிலைமை. இந்த குறளுக்கு சொல்கிறார், குறள் என்ன படிக்கிறேன். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். ஒரு அந்த காலத்தில் கிராமம் பஞ்சாயத்து நடக்குது, பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருக்கார். ஒரு பிரச்சனைக்கு அந்த எல்லாரும் வர்றாங்க. இவன் யார் அவன் மனவரனா, ஓஹோ நம்ம பங்காளி பசங்க, நம்ம சித்தப்பா பசங்க, இப்போ உறவு முறை வந்து இவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதான் நடுநிலைமை. செய் நன்றி அறிதலுக்கு பிறகு இந்த அதிகாரம் வருது. ஒருத்தன் நன்றி ஏதோ வகையில் உதவி செஞ்சுட்டான், அந்த உதவியை நினச்சிக்கிட்டு உனக்கு பஞ்சாயத்து அவனுக்கு சார்பாக சொல்லக்கூடாது. அதான் நடுநிலைமை அப்படிங்கிறார். புரியுங்களா? ஒருத்தன் எதிரி, ஓஹோ போன வருஷம் என்னட்ட வயதாராருக்கு வந்து இல்லை நீ இருக்கட்டும், உனக்கு இந்த வருஷம் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு எதிரியாக இருந்தாலும் அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. நீ நடுநிலைமையோடு தீர்ப்பு சொல்லணும். நான் சொல்லுவேன், அது ரெண்டு தான். நொதுமல்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ஒருத்தனை ஏதோ பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு காரணம், அதுக்காகவே நீ சொல்லக்கூடாது. சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கு வந்துட்டான் ஊருக்கு, உன்னை பார்த்தா நல்லவன் மாதிரி தெரியுதே, இவனுக்கு சப்போர்ட்டாக சொல்லுவோம் தீர்ப்பு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த மூணையும் பயன்படுத்தணும். ஒரு நடுநிலைமையில் உள்ளவன், பஞ்சாயத்து பண்ணுறவன், அது ஜட்ஜியாக இருந்தாலும் சரி, கிராமத்து தலைவராக இருந்தாலும் சரி, அதை தான் இந்த குறளை வலியுறுத்தி சொல்கிறாரு. நடுநிலைமைங்கிற அதிகாரத்தில் முதல் குறள் இது. புரியுதுங்களா? இன்னும் 10 குறள் இருக்குது, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாள் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.